கேளு.
எங்களை மட்டும் ஏன் அடிமையா வச்சிருக்கீங்க?
சொல்லுங்க.
ஆ, எங்களை மட்டும் ஏன் அடிமையா வச்சிருக்கீங்க?
சொல்லுங்க.
ஆ?
சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, டிரைவர் உங்களுக்கு இலக்காரமா சொல்லுங்க சார்.
சொல்லு.
இல்ல டிரைவரா இலக்காரமான்னு கேக்குறேன்.
பேசு பேசு பேசு, நீ பேசிட்டே இரு. பேசு நீ. நான் அனுப்பிச்சுடுறேன், அப்படியே அனுப்பிச்சுடுறேன்.
அதான் சார், வாங்க சார், இப்ப சார் நீ ஏத்துங்க சார், வாங்க போவோம், வாங்க.
நான் எதுக்கு போறேன்? நான் எதுக்கு ஏத்துறேன்? அதை நான் இன்சார்ஜ் தான் எழுதி அனுப்பிச்சுட்டு போறேன்.
இங்க பாருங்க, நான் போடல வச்சு உங்களே காலி பண்ணிட்டு தான் போவேன்.
என்ன எதுக்கு காலி பண்ற?
ஆ, வாங்க போவோம்.
நீ போய் காலி பண்ணிட்டு போ தம்பி.
எவ்வளவு? இல்ல இல்ல, கொசு கடிக்குது, கொசு உட்கார தப்பா நீங்களே சொல்லுங்க.
இந்த கதை பேசக்கூடாது. நான் இங்க வா, போய் பாருங்க, அதை உட்காரல போய் பாருங்க.
இல்ல நான் யூனிஃபார்ம் போடல, இல்ல கேப் வைக்கல, ஷூ போடல, டிரைவர் இல்லப்பா, ஆப்ஷன்ல இல்லப்பா.
ஓவரா பேசாத, ஓவரா பேசாத.
வேற எங்க? ஆ, என்ன நீங்க பேச வைக்கிறீங்க சார்? இல்ல டிரைவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. எப்ப பாரு டிரைவர் டிரைவர் டிரைவர்.
என்ன நடக்குது சொல்லுங்க. என்ன செஞ்சிருக்கா டிரைவரு சொல்லுங்க.
எங்க யார் எஸ் அடிக்க இவர் இவர் சார் என்ன கட்டால சொல்லி திட்டினா சார்.
இல்ல
அம்மா பத்தி பேசுறேன் சார், அவன் எழுதுங்க சார்.
எழுது.
என்ன பத்தி பேச உங்களுக்கு என்ன சார் ரைட்ஸ் இருக்கு?
இரு இரு, எழுது. நீ சொல்லு, சொல்லு நீ.
என்ன பத்தி பேச உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஆ சொல்லு.
எங்க அம்மா இருந்து நாலு வருஷம் ஆகுது, அம்மா பத்தி ஏன் தப்பா பேசுறீங்க? ஆ? எங்க அப்பா விவசாயி சார், எங்க அப்பா பத்தி எதுக்கு தப்பா பேசுறீங்க?
நீ என்ன வேணாலும் சொல்லிட்டே இரு. சொல்லு சொல்லு. ஆ சொல்லிட்டே இரு.
ஆ?
நீ வாட்டு சொல்லிட்டே இரு.
என்ன சொல்லிட்டாரு?
ஆ நீ பேசு, நீ பேசிட்டே இருப்பா.
நீங்க எது வேணாலும் சொல்லுவீங்க, அதை கேட்டுட்டே இருப்போமா?
நீ நீ சொல்றது அப்புறம் பேசிட்டே இருப்பா.
ஆ.
நீ
இவ்வளவு போலீஸ் இருக்கப்ப டிரைவரை மட்டும் வந்து நோண்டுறீங்களே எதுக்கு?
நீ தான் படுத்து கிடக்குற, உன்னை தான் கேட்பாங்க.
ஆ. இல்ல உங்க திங்கிற சொத்துல மண்ணள்ளி போட்டோமா? இல்ல உங்க சம்பளத்தை வந்து புடுங்கணுமா?
பேசு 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 பேசு.
இல்ல என்ன பண்ண சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
நீ பேசிட்டே இரு.
ஆ.
நீ நீ பேசிட்டே இரு.